கரூர் மாவட்டம் வேலுசாமிபுரம் கரூர் டு ஈரோடு ஹைவே அருகே நிகழ்ந்த சம்பவம். விஜய் நடத்திய பேரணியில் ஐம்பதாயிரக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்துகிட்டாங்க. கவர்மெண்ட் அப்ரூவ் கொடுத்த கூட்டத்தில் பத்தாயிரம் பேருக்கு மேல் வரம்பு மீறியதால் கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டது. அந்த கூட்டத்தப்போ விஜய் லேட்டா ஆறு மணிக்கு வந்தாரு. மக்கள் என்ன பண்ணாங்கன்னா அவரை பார்க்க ஆர்வமா அவரோட கேபை நோக்கி போனாங்க. கூட்டம் அதிகமானதுனால சில பேர் மயங்கிட்டாங்க. அந்த டைம்ல மக்கள் ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க விழுந்ததுனால பெண்கள், குழந்தைகள் உட்பட முப்பத்தி ஒன்பதுலேருந்து நாற்பது பேர் இறந்துட்டாங்க. நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து வராங்க. தண்ணி, ஃபுட்டு இந்த கூட்டத்திற்கு தகுந்த ஏற்பாடு இல்லாதது இந்த பாதிப்புக்கு காரணமாக கூட இருக்கலாம். போலீஸ் உடனே மீட்பு பணியில் வந்து காயமடைஞ்சவங்களை பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் டிவிகே கட்சி தலைவருக்கு எதிராக எஃப்ஐஆர் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு விசாரணை ஆணையம் அமைந்து அதுக்குள்ள காரணங்களை ஆராய்ஞ்சு வருகின்றன. இதை பத்தி விஜயிடம் கேட்டபோது என் இதயம் உடைந்து விட்டது, இந்த துயரம் சொல்ல வார்த்தைகள் இல்லை என விஜய் சொன்னாரு. இந்த சம்பவத்திற்கு காரணமாக உள்ளவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என டிஎம்கே சார்பாக சொல்லியிருக்காங்க. மேலும் சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு. மோர் டீட்டெயில்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.